நம்ம இப்போ பார்க்க போகிற டிஷ்ஷு கோபி கீமா குலிஸ்தான். இப்போ வாங்க நம்ம கோபி கீமா குலிஸ்தான் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துட்டு வருவோம். Finely chopped cauliflower 250 gram, chopped garlic 20 grams, chopped onion 50 grams, chopped green chilli 10 grams, chopped capsicum 50 gram, chopped tomato 50 grams, மிளகாய் தூள் தேவையான அளவு, மஞ்சள் தூள் ½ டேபிள் ஸ்பூன், தனியா தூள் 1 tablespoon, jeera powder ½ tablespoon, chopped coriander leaves ஒரு சிறு கட்டு, ஜீரகம் ½ டேபிள் ஸ்பூன், சமையல் எண்ணெய் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. நம்ம இப்போ கோபி கீமா குலிஸ்தான் செய்ய தேவையான பொருட்களை பார்த்தோம். இப்போ அதை எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துங்க. அதில் வந்து ஒரு சின்ன கடாயை வச்சுங்க, உங்களுக்கு தேவையான அளவு ஆயில் போட்டுக்கோங்க. அதில் வந்து சாப்ட் ஆனியன், சாப்ட் கார்லிக் வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் வெங்காயம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் கேப்சிகம், டொமேட்டோ, நம்ம சொன்ன மசாலாக்கள் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், உப்பு, கடைசியாக காலிஃப்ளவரை போடுங்க. எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் வதக்கிட்டு அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் அதுக்கு இந்த காலிஃப்ளவர் வந்து நம்ம ராவாக போடுறதுனால இந்த காலிஃப்ளவர் கொஞ்சம் பாயில் ஆகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி இதிலே போட்டுக்கோங்க. தண்ணி போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிங்கன்னா அந்த தண்ணியிலே காலிஃப்ளவர் வந்து ட்ரையாக வரும். ட்ரையாக வந்ததுக்கப்புறம் நம்ம இதை கொத்தமல்லி போட்டு முடித்து இறக்கிடுவோம். அதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் ப்ரெசென்ட் பண்ணி சாப்பிடலாம். இப்போ வாங்க நம்ம இந்த கோபி கீமா குலிஸ்தான் செய்கிறத பற்றி பார்ப்போம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. முதல்ல நம்ம ஜீரா கொஞ்சம் தாளிப்பு கொடுக்குறோம். உடனே கார்லிக்கை போட்டுக்கிறோம். கார்லிக் வதங்கின உடனே இது தேவையான பச்சை மிளகாய் கொஞ்சம் போட்டுக்கோங்க. கூடவே சாப்ட் ஆனியன், வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர் கொடுக்கும். இது ஒரு நார்த் இந்தியன் ஐட்டம். இது நார்த் இந்தியன் ரொம்ப ஃபேமஸ்ஸு. இந்த நம்ம காலிஃப்ளவர் வந்து மசாலா இல்லை வேறு மாதிரி பொரியல் அது மாதிரி சின்ன சின்ன ஃப்ளவர்ஸாக பண்ணுவோம். இது வந்து ஒரு வித்தியாசமாக நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ரெடி பண்ணுற கோபி ஐட்டம் அது. இப்போ நம்ம டொமேட்டோ போடுறோம். இப்போ தக்காளி போட்டு வதக்கிட்டு இருக்கோம். இப்போ இதில் கேப்சிகம் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவர் கொடுக்குங்க. இதோட சேர்ந்து வதக்கும் போது பாருங்கள், அதே டைமில் கலர்ஃபுல்லாகவும் வரும். கேப்சிகம் வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாக்களை போடுவோம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, சில்லி பவுடர், தனியா பவுடர், ஃப்ளேவருக்காக கொஞ்சம் ஜீரா பொடி போடுவோம். இப்போது இந்த மசாலாவோட எல்லா மசாலா சில்லி பவுடர் அதெல்லாம் போட்டு பண்ணிட்டோம். இப்போது இது நம்ம தேவையான அளவு உப்பை போடுவோம். உப்பு போட்டு ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் இந்த மசாலா குக் ஆகிட்டே இருக்கும்போதே நம்ம ஏற்கனவே நம்ம நறுக்கி வச்சுருந்த காலிஃப்ளவர் இது மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி வச்சிருந்த காலிஃப்ளவரை இந்த மசாலாவில் ஆட் பண்ணுறோம். காலிஃப்ளவர் ஆட் பண்ணி இந்த மசாலாவோட சேர்த்து வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம், இதில் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த தண்ணியிலேயே இந்த மசாலா இந்த காலிஃப்ளவரு எல்லாம் சேர்ந்து வதங்கி வரா மாதிரி பண்ணணும். பிறகு இப்போ மசாலாவோட காலிஃப்ளவர் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றலாம். தண்ணி எதுக்குன்னா இந்த காலிஃப்ளவர் வந்து நம்ம பச்சையாக சாப் பண்ணி போட்டோம். அது இந்த தண்ணியோடு சேர்ந்து இந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி இதோடு அப்படியே நம்ம குக் ஆகி வந்துடும். இதை வந்து நம்ம ஒரு 2 நிமிஷம் தண்ணியில் போட்டு முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு வச்சிடணும். மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் வச்சிங்கன்னா அந்த தண்ணி வற்றி வரும். அதே டைமில் இந்த காலிஃப்ளவரும் குக் ஆகிடும். கடைசியாக நம்ம ட்ரையாக பொரியல் மாதிரி வந்ததுக்கப்புறம் இதை எடுத்து பரிமாறலாம். இப்போ நம்ம மூடி வச்சிருந்தோம் ஒரு 3 to 5 minutes. அது வந்து காலிஃப்ளவர் நல்லா வெந்திருக்கும். வெந்து வந்துடுச்சு உங்களுக்கு. இப்போ இது நம்ம காலிஃப்ளவர் வந்து ட்ரையாக வந்துடுச்சு. இப்போ நம்ம ஃபினிஷ் பண்ணுற ஸ்டேஜில் வந்துட்டோம். இப்போ நீங்கள் நம்ம ஏற்கனவே சாப் பண்ணி வச்சிருந்த புதினாவும் கொத்தமல்லியும் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துருவோம். இது இப்போது உங்களுக்கு பரிமாறுறதுக்கு ரெடியாக இருக்குது. இது ஒரு வித்தியாசமான ப்ரிப்பரேஷன். காலிஃப்ளவர் மாதிரியே இருக்காது. இது பார்த்தா நல்ல பொடிமா ஸ்டைலில் வரும் உங்களுக்கு. இதில் கேப்சிகம், இந்த வெங்காயம், தக்காளி, இந்த மசாலாலாம் போட்டு பண்ணதுனால கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதே டைமில் ட்ரை ஃப்ரைடாக இருக்கும். முழு முழு காலிஃப்ளவராக சாப்பிட்டு நமக்கு பழக்கமாக இருக்கும். இப்போ நீங்கள் இது மாதிரி சாப் பண்ணது அது காலிஃப்ளவர் ஒரு வித்தியாசமான ஐட்டம், நல்லா சாப்பிட்டு பாருங்கள். இப்போ கோபி கீமா குலிஸ்தான் அப்படின்ற ஐட்டத்தை நம்ம எப்படி செய்யறதுன்றதை பார்த்தோம். இதோட ப்ரெசன்டேஷனும் பார்த்தீங்க. இது மாதிரி வித்தியாசமாக இருக்கும். அதே டைமில் கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். ரொம்ப ஸ்பைசி வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. அதே மாதிரி சாப்பிட்டு சில்லி போடும்போது கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. பாருங்கள், பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்குது. இது நீங்கள் சைடு ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம். இல்லை பொரியல் மாதிரி நம்ம சாம்பார் ரசம் குழம்போட சாப்பிடும்போது அதே இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து யூஸ்வலாகவே காலிஃப்ளவரை முழு முழு பூ பூவாக இல்லைனா பெருசு பெருசாக வெட்டி சாப்பிட்டே பழக்கப்பட்டிருப்போம். இது மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி பொடிமா ஸ்டைலில் பண்ணி கொடுத்து பார்த்தீங்கன்னா இது வித்தியாசமாக இருக்கும். அதேமாதிரி சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட், அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃபீலிங் கிடைக்கும். இது நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக தயார் பண்ணி பாருங்கள்.